என்னோட குட்டிமாக்கு இப்படி ஆயிட்டுன்னு எனக்கு அழுகழுகையாக வருது.
ஹாய் my all families, இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எப்படி நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஆமாம், என்னுடைய குட்டிமாவுக்கு வந்து ஒரு சைடு கண்ணு வந்து என்னாச்சுன்னு தெரில, லைட்டாக இந்த வெள்ளை வெளியே இருக்காது லைட்டாக வீங்கி ஒரு மாதிரி ஆகிட்டு. ஃபஸ்ட்டு ஒரு 2 நாளாக என்னோடய குட்டிமாக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் அது லைட்டாக கண் வெளியே அந்த மாதிரி வரும்ல, அதனால சரியாயிரும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். ஆனால் 2 நாளாக சரியாகல. மூணாவது நாள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வந்துட்டு பெருசாக வந்துட்டு, நீங்கள் நான் கிளிப்பு போடுற அதை நீங்களே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ரொம்ப எங்களுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாயிட்டு, நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அங்கே என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிற இந்த வீடியோவில் நாங்கள் காட்டுவோம் கண்டிப்பாக. அது இப்போ வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து நான் உங்களுக்கு அந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு போடுவோம், ஹாஸ்பிட்டலில் போய் என்னென்ன டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு. நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் சீக்கிரமாகவே வீடியோ வந்து கண்டினியூவாக கொடுத்துட்ருப்போம். நாங்கள் வந்து இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறனால தான் நாங்கள் வந்து இந்த ஒரு வாரமாக ஒழுங்காக வந்து எங்களால் வீடியோ போட முடியல. ரொம்பவே லாங் வீடியோவே போட்டே நாங்கள் வந்து ரொம்ப மாதம் கணக்கு ஆயிட்டு, கண்டிப்பாக நாங்களும் போடணும்னு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், போட முடியல. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து நாங்கள் ரெகுலராக கண்டிப்பாக லாங் வீடியோ எல்லாமே போடுவோம். எல்லாம் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்னால மட்டும்தான். நீங்கள் வந்து இன்னுமே நாங்கள் வந்து லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு, ஷார்ட்ஸு போட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு, அப்படி இருந்துமே நீங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. ஏன்னா எப்படின்னா நாங்கள் வந்து வீடியோ போடலை அப்படின்னாலுமே மெசேஜ் பண்ணிடுறாங்க, நீங்கள் எதுக்கு வீடியோ போடலை போடுங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணுறாங்க. அந்த ஒரு நம்மளுக்குன்னு தனி ஃபேன்ஸு நம்ம ஃபேமிலி இருக்காங்களே, அவங்க அப்படி பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு வந்து மோட்டிவேஷனாக சரி பண்ணணும் பண்ணணும்னு தோணி பண்ண வைக்கிது. அதுக்காண்டி நான் என்னோட லவ் you கண்டிப்பாக சொல்லுவேன். பார்த்தீங்களா, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு உட்காந்துருக்கோம். ஏய் ரியான் பயங்கர சேட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து பயங்கரமான சேட்டை ரியானு. ரியான் இங்கே பாரு, அப்பாவை பாரு. ரியான் இங்கே பாருங்க. இல்லை ஃபுட்டில் ரியானே பார்த்தீங்கன்னா என்னோட குட்டிமா கொஞ்சம் சரி கண்ணு வேண்டா. இப்போ ஹாஸ்பிட்டல் போனால் லைட்டாக பரவாயில்ல. அன்சைடு பாருமா, இந்த இங்கே பாரு, இந்த கண்ணு வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் பேசி பார்த்தாலும் தெரிஞ்சிரும் உங்களுக்கு.
ஃபேஸ பார்த்தாலே
ஒரு மாதிரி அது வந்து இன்னும் சீக்கிரமாக வந்து சரியாயிரும் நாங்கள் வேண்டிக்கிறோம்.
ஒரு பக்கம் எப்படி இருக்கு,
அது இன்னும் 2 நாள் சரியாயிரும். அந்த சொட்டு மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க, போட்டால் சரியாயிரும். இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஃபன்னை மட்டும் பாருங்கள். அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ரியான் வந்து பயங்கர சேட்டை ஹாஸ்பிட்டலில். வந்து ஒரே ஒரு ஃபோட்டோ வந்து பேக்ரவுண்டில் வந்து இந்த விளம்பரத்துக்கு கொடுப்பாங்க தெரியுமா, அவங்க வந்து ஃபோட்டோவில் இருந்தாங்க பின்னாடி. அதை வச்சுக்கிட்டு அவங்கள பிடிச்சி அவங்க தூக்கணுமா. ஏன்னா அவங்க வந்து ஃபோட்டோ அவனுக்கு தெரியாதுல்ல, ஒரு ஃபோட்டோ அப்படின்னு ஒரு ஆள் நிற்கிற மாதிரி நினச்சிக்கிட்டான். ஆள் பயங்கரமாக வந்து சேட்டை பண்ணிட்டு இருந்தார். அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத வந்து அதை பார்த்துட்டு வாங்க சொல்கிறேன்.
காலையில 9 மணி காலையில வந்தாலும்.
ரியான் பயங்கர சேட்டை. ரியான் இது யாரும்மா?
ரியானோட பேப்பர் பார்த்தாலே தெரியும். அந்த பேப்பரோட கண்டிஷனர் பாருங்க, அப்படி கசக்கி வச்சிருக்காங்க.
கணக்குறான் சைடு
ஸ்டில் கொடுத்த மாதிரி இருக்கும், ஆனால் உண்மையாக வலிக்கும்.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் ரியானை வந்து பயங்கரமாக சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்க பேஷண்ட், அதனால் வந்து ரியான் வந்து ஏன்டா தள்ளிட்டாங்க.
ஆமாம்.
ரியான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேல? ரியானு ரியான் ரியானு ஹாய் சொல்லு.
ஹாய். ஒரே அடி.
வெளியே கூட்டம் ரொம்ப சந்தோஷம் ரியானுக்கு.
என்னம்மா சொல்றீங்க?
ஷார்ட்டு ரொம்ப இதாக இருக்குண்ணே. அந்த சைடு ஒரு மாதிரி இருக்க,
ஒரு மாதிரி ஏதோ ஏதோ மாதிரி இருக்கு. இந்த பக்கம் அழகா இருக்கு, இந்த பக்கம்
அதான் இப்போ தான் கண்ணு தெரியுதான்னு சொல்லி அந்த டெஸ்ட் எடுத்தாங்க. அதில் என்னோடய குட்டிமா வந்து கரெக்டாக சொல்லிட்டாங்க எல்லா இதையும்.
ஆனா எனக்கு கொஞ்சம் இருந்து பார்க்க தெரியல.
அந்த ஒரு சைடு கண்ணை பொத்தி சொல்லி ஒரு சைடு கண்ணை நம்பர் சொல்ல வைப்பாங்க தெரியுமா? அதை வந்து என்னோடய குட்டிமா சொல்ல சொன்னாங்க. ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா சொல்லிட்டா, கடைசி மட்டும் லைட்டாக சொதப்புனாங்க, ஆனால் சொல்லிட்டாங்க. அது லைட்டாக சட்டு சட்டுன்னு கண்ணை மறைக்கும், கொஞ்சம் மங்கலாகும் கண்ணு, அதனால் அப்படி இருக்கும், மற்றபடி கிடையாது.
ஆ ஆ.
ரியானா பார்த்தீங்களா? ரியான் சேட்டையின் ஆரம்பமாகிவிட்டது. ரியான் வந்து பயங்கரமாக சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காரு பாருங்க ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு. அவருக்கு ஆள் வந்து இந்த பின்னாடி ஒரு அக்கா இருக்காங்களா, அந்த அக்கா வந்து தூக்கணுமா அவருக்கு.
அந்த பக்கம்
இந்த பார்க்காம பார்த்தீங்களா? இப்போ பாருங்க ஏறுறான் பாருங்க, அப்படி ஏறிட்டானா பாருங்க. அந்த அக்காவை பார்த்து கத்துவான்
சேட்டை பண்ணாதம்மா, தூக்கிட்டு போக போறாங்க உன்னைய.
பார்த்தீங்களா? அந்த அக்கா வந்து ஃபோட்டோவில் தான் இருப்பாங்க, நேரில் வர மாட்டாங்க.
ஐயய்ய, இந்த பையன் ரொம்ப சேட்டை பண்றானே.
என்ன பார்த்தீங்களா? அந்த அக்கா வந்து தூக்கணுமா. இப்போ ஒரு அக்கா தூக்கிட்டு போனாங்க. ஆ வண்டி அடிச்சுட்டா இது தேவையா உமருக்கு? உமருக்கு தேவையா சொல்லும் சொல்லுமே. அப்படியே அந்த அக்காவை தூக்கணுமா? இங்கே ஒரு அப்பாவை பாரு, இங்கே அப்பாவை பாரு, இங்கே அப்பாவை பாரு, அப்பா பாரு, அப்பா ஒன்று தூக்கம். இங்கே வா.
என் அப்பா கூப்பிடுறாங்க.
உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம சரியில்லைன்னு சொல்லி வந்தால் நீ உனக்கு ஹாப்பியாக இருக்குது. நான் இவங்க பாருங்க எவ்வளோ ஃபீலிங்காக இருக்கேன் என்னோடய ஒய்ஃபுக்கு. என் ஒய்ஃபு பாவம், கண்ணு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது.
காலையில கண்ணை பார்த்துட்டு சிரிச்சுது அவன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிரிச்சு.
எனக்கே கஷ்டமாயிட்டு கண்ணு இப்படி இருக்குமோன்னு. இன்னும் டாக்டர்கிட்ட செக் பண்ணலை, இன்னும் செக் பண்ணிட்டு தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து லைட்டாக அந்த கண்ணு பார்வையை மட்டும் லைட்டாக பார்த்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா எப்போவுமே கண்ணு பிரச்சனைனால அதை பார்த்து பார்த்து செக் பண்ணுவாங்க. என்ன குட்டிமா?
ஆமா, அது இல்லாம இதை ரொம்ப
அதான்
முடியல.
ரியான் பண்ணுற அலப்பறை இருக்க. ஐயே எங்கே பாருங்க, ஷர்ட்டை தொடு தொடு தொடுன்னு வந்துக்கிட்டு இருக்கான். ரியானு இப்படி ஷர்ட்டை பண்ணணும்னு வச்சுக்கேன், பாட்டிக்கிட்ட விட்டுட்டு வந்துடுவான் இனிமேல் எங்கே போனாலும். பார்த்துக்கோ.
போகும்போதே பாட்டி கேட்டாங்க, எங்கள் அம்மா கேட்டாங்க, விட்டுட்டு போறியா இல்லை கூட்டு போறியான்னு.
விட்டுட்டு வந்திருக்கலாம்.
சரி நான் சரி சேட்டை பண்ண மாட்டான் கூட்டு போயிருன்னு சொல்லி கூட்டு வந்தேன். இந்த இப்படி ஆக்கி விட்டான். எப்படி சேட்டை பண்ணுறேன் உட்கார் லட்சமத்தா.
உட்காருங்க சாமி, சமத்தா உட்காருங்க. ஏ ரியான் பல்ல காட்டுங்க, ஈ காட்டுங்க, ஈ ஈ காட்டுங்க, ஈ ஈ குட்டி பல்ல காட்டுங்க, குட்டி பல்ல காட்டுங்க, குட்டி பல்ல, குட்டி பல்ல காட்டுங்க, குட்டி பல்ல காட்டுங்க,
எனக்கு வந்து லைட்டாக பல்லு போடுது, பல்லு போட்டுட்டு எனக்கு வந்து பல்லு அழகாக பல்லு போட்டிருக்கு. ஏன் பல்ல காட்டுங்க,
பல்ல காட்டுங்க, பல்ல காட்டுங்க. சரி லைட்டாக தெரிஞ்சிருக்குமே,
நடு தெரிஞ்சு காட்டு, பல்ல காட்டுங்க,
வந்து தெரியுதா? காட்டுமா? அவன் கடிக்கிறதுக்கு தான் போ.
காட்டு, பல்ல காட்டுமா தங்கம்.
ஆ கடிக்கானே, ஆ கடிக்கானே, ஆ கடிக்கானே, கடிக்கானே,
சவுண்டை பார்த்தியா, அலற விட்டானே ஹாஸ்பிட்டலே.
கடிக்கானே. இங்கிட்டு திட்டு பல்லு தெரியுமா? கடிக்கானே, கடிக்கானே, ஐயோ கடிக்கானே, கடிக்கானே.
இது வந்து ஃபஸ்ட் நான் தான் சொல்லி உண்டு லாட்டு காமிச்சிட்டு இருப்பேன்.
ஆமா
ஆள் இப்போ என்னோடய குட்டிமா ட்ரை பண்ணுறாங்க, நான் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ஆமா, ஃபர்ஸ்ட் யோகா பண்ணாரு. இது பல்லு தெரியுமா? ஈ காட்டுமா, ஈ காட்டுமா, ஈ காட்டுமா.
அப்படிலாம் பண்ண அழுதுருவேன்.
நீ ஏன் இப்படி பண்ற? நீ ஒன்றும் வர வேண்டாம் என்கிட்ட.
சரியா நீங்கள் அப்பா சரி பார்த்தீங்களா, ஆரம்பிச்சிட்டா பார்த்தீங்களா.
வேண்டாம் வேண்டாம்.
என்னோடய குட்டிமாக்கு இப்படி ஆகிட்டுன்னு எனக்கு அழுகழுகையாக வருது. ஆனால் இவரை பாருங்கள், ஹாப்பியாக விளாண்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு 2 நாளாக இருந்துச்சு, அது வந்து சரியாயிரும்னு நினச்சோம். அடுத்த பார்த்தா பெருசாகிட்டு கண் வலி.
2 நாள் இப்படி தான் வீங்குச்சு. அதுவே தானாகவே சாயங்காலத்துக்குள்ளே இதாகிட்டு நார்மல் ஆகிட்டு. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தாலே ஷாக் ஆகிட்டு காலையில.
ஆமாம், கண் வலிங்கிறது
என்னது என்னது?
டாக்டரை பார்த்துட்டு அதை சொல்லணும். எப்பா ரியான் கிட்ட இருந்து அங்கே போயிட்டார். ரியானு டேய் சட்டை பிடிச்ச பையனே ரியான்,
சமத்தாயிருவான் என் பிள்ளை. ஆமாம்
அம்மா கிட்ட போனால் மட்டும் சமத்தாயிருவீங்களோ? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நாங்கள் வந்து டாக்டர்லாம் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம். என்ன குட்டிமா சீக்கிரமாகவே என்னோடய குட்டிமா கொஞ்சம் சரியாயிரும். கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்ச மாதிரி லாங் வீடியோ மாதிரி ரெகுலராக வரும் பயங்கரமாக. நாங்களும் அதுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கொஞ்சம் ட்ரிப்பும் கொஞ்சம் பிளான் போட்டிருக்கோம் பயங்கரமாக. ரியானை பார்த்தீங்களா, காருக்கு வந்துட்டுனால அவர் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவார். ஆள் சேட்டையும் பயங்கரம் பண்ண ஆரம்பிச்சிரு. என்ன ரியானே, ரியானே
தம்பி, அதெல்லாம் தொடக்கூடாது. சரி போ போ போ, தொட்டு போ.
ஏல ரியான் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இப்படி பரண்டி வைக்கணும். அந்த புள்ள பரண்டணும். என்னுடைய காரை பரண்டுற பாதி இது என்னுடைய ரியான் மட்டும்தான். பார்த்தீங்களா சவுண்டை பார்த்தீங்களா? ஏலா ரியானே என்னல ஷாட்டை
இங்கே வரு, இங்கே வரு, இங்கே வரு, இங்கே வரு. அவருக்கு என்ன தெரியும், அவர் வந்து ஹாப்பி தான். அங்கே ஹாஸ்பிட்டல் நான் கொஞ்சம் ஃபன் பண்ணியிருப்பேன் பார்த்தீங்களா, நான் எவ்வளோ ஃபீலிங்காக இருக்கேன். என்னுடைய பையன் கொஞ்சம் ஃபன் பண்ணியிருப்பேன். ஃபன்னாக தான் கொண்டு போகணும் ஜாலியாக.
எதையோ அமுக்கிட்டான், எதையோ அமுக்கிட்டான்.
என்ன குட்டிமா அமுக்கிட்டானா? அதான் அப்படி தான் எல்லாத்தையும் நோண்டிட்டு தான் இருப்பான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். என்னோட குட்டிமா சீக்கிரமாகவே அது சரியாயிரும். 2 நாளில் சொட்டு மருந்து ஊற்றினா சரியானு சொல்லியிருக்காங்க. அடுத்த 2 நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க, சரியாகல அப்படின்னு.
வரவும் சொல்லியிருக்காங்க ஆஸ்பத்திரிக்கு.
சரியாகலாம் வர சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அவன் போயிட்டு குணமானதுக்கப்புறம் நாங்கள் ட்ரிப்லாம் போய் பயங்கர வீடியோ ஃபுல்லும் பயங்கர வரும். இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுவோம் கண்டிப்பாக, நம்புகிறோம். நீங்களும் கொஞ்சம் நம்புங்க, கண்டிப்பாக போடுவோம். இவ்வளோக்குள்ள லவ் அண்ட் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். அப்படி நாங்கள் வீட்டுக்கு அப்படியே கிளம்பிடுவோம். ரியான் பாய் சொல்லு, ரியான் பாய் சொல்லு, ரியானே பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லுங்க. பாய் பாய்.
ஒரே அத்தை அத்தை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ரியான் வந்து விளாடுற மூடில் இருக்கார். அவர் கொஞ்சம் விளாட வச்சுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து ரெகுலராக பயங்கரமாக நீங்கள் நினச்ச மாதிரி எல்லா வீடியோ வரும். நான் ஒரு பயங்கரமாக ஒரு ப்ராங்க் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னோட குட்டிமாக தெரியாமல் வெயிட்டாக எடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாலாம் கிடையாது, கொஞ்சம் சேடான வீடியோ தான்.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்.
சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து நல்ல நல்ல அப்டேட் கொடுப்போம்.
ஐயோ கடவுளே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பாய், லவ் you.